ஒட்டன்சத்திரத்தில் அனைத்திந்திய அண்ணா திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு அனைத்திந்திய அண்ணா திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழாவுக்கு ஒட்டன்சத்திரம் நகர கழக செயலாளர் நடராஜன் தலைமையேற்றார். மேற்கு ஒன்றிய செயலாளர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட கழக பொருளாளர் பழனிவேல், தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் அப்பன் என்ற கருப்புசாமி, முருகேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் உதயம் ராமசாமி ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். அனைத்திந்திய அண்ணா திமுக ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் என் பி நடராஜ் பங்கேற்று எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மீனவரணி மாவட்ட செயலாளர் மனோகரன், இளைஞரணி மாவட்ட துணைச் செயலாளர் தவமணி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் கே கே சுப்பிரமணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சீரா பாலா, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வீரமணிகண்டன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் வக்கீல் தமிழ்வாணன், மீனவரணி மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று எம்ஜிஆர் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் என் பி நடராஜன் பேசிய போது கூறியதாவது:
நம்முடைய புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பின்பும், புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பும் இந்த கழகத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணங்கட்டி இருக்கக்கூடிய துரோகிகளையும் எதிரிகளையும் எல்லாம் வென்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகி சேலத்தினுடைய சிங்கம் நான்கு ஆண்டுகள் இதுவரை தமிழகத்தில் யாரும் அப்படி ஒரு ஆட்சி தந்ததில்லை என்ற ஒரு சிறப்பான ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவி உடைய வழி வந்து அவர்கள் என்னென்ன இருந்திருந்தால் செய்வார்களோ அதை விட ஒரு மடங்கு மேலாக செய்து இன்று நான்கு ஆண்டுகளாக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய கேவலங்களையும் நிர்வாக திறனற்ற அரசையும் இந்த ஆட்சியினுடைய கொடுமைகளையும் மாமா சொன்னது போல இவர்களை வைத்த வரி விதிப்பெல்லாம் ஒரு இன்னும் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் கழித்து நடைபெற வேண்டிய வரி விதிப்புகளை எல்லாம் இப்போதே விதித்து மக்களிடத்திலே என்னென்ன கொடுமைகள் எல்லாம் திணித்து எந்த விதமான ஒரு ஆட்சியினுடைய இந்த தமிழகத்திலே இதுவரைக்கும் நடந்த ஆட்சியிலே இவ்வளவு ஒரு மோசமாக நிர்வாக திறனிலே நடைபெறவில்லை என்பது அளவுக்கு சொத்து வரி, வீட்டு வரி, பத்திரப்பதிவு மற்றும் நம்முடைய திட்டங்களை பூரா மாமா சொன்ன மாதிரி அனைத்து திட்டங்களையும் நிறுத்தி இவர்கள் புதிய திட்டங்கள் கொண்டு வராட்டி பரவாயில்லை, எண்ணற்ற வரி விதிப்புகளை இன்று மின்சார கட்டணம் அறுபது பர்சன்ட் உயர்த்தி, மளிகை பொருளுடைய விலைகளை எல்லாம் உயர்த்தி, கட்டுமான பொருள்களுடைய விலைகளை எல்லாம் உயர்த்தி, இப்படி மக்களுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு இதுவரை நடந்த ஆட்சியிலே இவ்வளவு ஒரு மோசமான சந்தி சிரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான எங்கு பார்த்தாலும் பாலியல் துன்புறுத்தல், கஞ்சா, மது போதைகள் மற்றும் போதைப் பொருள் நடமாட்டம் இதுவரைக்கும் தமிழகத்திலே இல்லாத அளவுக்கு நடைபெற்று இதனால் பொதுமக்கள் எண்ணற்ற தன்னுடைய குழந்தை செல்வங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகும் என்று சொல்லும் அளவிற்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேவலமான ஆட்சியை நாமெல்லாம் தூக்கி எறியக்கூடிய நாள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை இந்த புரட்சி தலைவர் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் சபதமாக நாமெல்லாம் ஏற்று அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான கூட்டணியை அமைத்து இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்மளுக்கெல்லாம் தெரியாமல் மறைமுகமாக எல்லா பேச்சுவார்த்தையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பத்திரிகையின் வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாகவும் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் அடுத்த பிறந்த நாள் நூத்தி ஒன்பதாவது புரட்சி தலைவர் பிறந்த நாள், அதுக்கடுத்து நூத்தி பத்தாவது பிறந்த நாளை நாம் ஆளுங்கட்சி என்ற அந்தஸ்தோடும் அதிகாரத்தோடும் எல்லா பலத்தோடும் இதே இடத்தில் கொண்டாடுவோம். யாருக்கும் அடுத்த ஆட்சி நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி அமைப்போம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா மக்களும் இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுப்பதற்கு கூட வக்கில்லாத அரசு தான் இந்த திராவிட மாடல் விடியா அரசு.
நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தைப்பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். இப்போது ஒரு நூறு ரூபாய் கொடுக்கிறது கூட இந்த அரசினால் முடியவில்லை. இதையெல்லாம் மக்கள் இப்படி எண்ணற்ற துன்பங்கள் துயரங்களை அணிவித்து எப்போது தேர்தல் வரும், எப்போது புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார் என்று தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் இங்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தமிழகத்திலே மீண்டும் பொற்கால ஆட்சி அமைப்பதற்கு நாம் அந்த ஆட்சியினுடைய கொடுமைகளையும் துயரங்களையும் துன்பங்களையும் எல்லா இடத்திலையும் நம்முடைய பொதுமக்களிடத்திலே எடுத்து சொல்லி நாம் ஆட்சி அமைப்பதற்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் செய்தியாக நாமெல்லாம் சொல்லி ஒற்றுமையோடு இருந்து இந்த ஆட்சி கட்டில் ஏறுவதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடும் பாசத்தோடும் பண்போடும் கேட்டு அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.